ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. நம்ம அயலி டீம் எல்லாருமே சூப்பராக பிளான் பண்ணி ப்ரூஸ்லியை தப்பிக்க வச்சிடுறாங்க. ப்ரூஸ்லி வர்மா கிட்ட பேசிக்கிட்டு வரான். நான் எப்படியோ அந்த ஏடி கிட்ட இருந்து தப்பிச்சனே, அதுவே ரொம்ப பெரிய விஷயம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அவகிட்ட இருந்து என்னைய காப்பாற்றிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதை கேட்டு வர்மா சொல்கிறாங்க, டே ப்ரூஸ்லி நீ தப்பிச்சிட்டேன்னு ரொம்ப சந்தோஷப்படாத, உன்னை அவங்க தப்பிக்க வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ப்ரூஸ்லி வந்து பயங்கரமாக ஷாக் ஆயிட்டாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை வர்மா, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இருக்காது. நான் எப்படியும் அவங்க என்கவுண்டர் பண்ணும்போது தப்பிச்சு வந்துட்டேன், இனிமேட்டு அவங்க எங்கே தேடினாலும் நான் கிடைக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட வர்மா வந்து சொல்கிறாங்க, அந்த ஏடியை பற்றி உனக்கு தெரியாது, அவ ஏதாச்சும் பிளான் பண்ணி தான் உன்னைய தப்பிக்க வச்சிருப்பா, இருந்தாலும் நம்ம ரொம்பவே உஷாராக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு வராங்க. இந்த சைடு ஏடி அவங்க டீம் எல்லாருமே ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க. நம்ம எப்படியோ சக்ஸஸ்ஃபுல்லாக பிளானை கம்ப்ளீட் பண்ணிட்டோம், ப்ரூஸ்லி கண்டிப்பாக தப்பிச்சு வர்மா கிட்ட தான் போய் சேருவான் நம்மளுக்கு தெரியும், அதனால தானே அவனோட கழுத்தில் இருக்கிற லாக்கெட்டில் நம்ம மைக்க வச்சோம் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஃப்ளாஷ்பேக்கில் ப்ரூஸ்லிக்கு சாப்பாடு கொண்டு வரும்போது அதில் தூக்க மருந்தை கலந்து கொடுத்துருவாங்க. அதை சாப்பிட்டோன்னே ப்ரூஸ்லி வந்து அப்படியே நல்லா தூங்கிடுவார். அவர் அசந்து தூங்கின நேரமாக பார்த்து அவர் கழுத்தில் இருக்கிற லாக்கெட்டில் ஒரு மைக்கை செட் பண்ணி வச்சிருவாங்க. மைக்கை செட் பண்ணோன்னே தான் பக்காவாக பிளான் பண்ணி ப்ரூஸ்லியை தப்பிக்க வச்சிருக்காங்க. கண்டிப்பாக ப்ரூஸ்லி வர்மா கூட என்ன மாதிரியான கான்வர்சேஷன் பண்ணுறான் அப்படியெல்லாம் ட்ராக் பண்ணாலே வர்மா எங்கே இருக்கான் அப்படிங்கிற விஷயத்த கண்டிப்பாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயகுமார் வந்து ஐலி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஐலி, நீங்கள் இனிமேட்டு தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், ப்ரூஸ்லி தப்பிச்சிட்டான், அவன் என்னெல்லாம் பேசுகிறான், யார்கிட்ட பேசுகிறான் அப்படிங்கிறத நம்ம ட்ராக் பண்ணிகிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மைக்கோட ரெக்கார்டோட எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ ப்ரூஸ்லி வந்து வர்மா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கான், இந்த ஏடி ரொம்பவே மோசமானவ, நான் கூட அவளை லேஸ்பட்ட ஆளு நினைச்சேன், ஆனால் நீங்க சொன்னதுக்கு மேலேயும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஐலியை பத்தி தான் பேசிட்டு வரான். அது மட்டும் இல்லாம வர்மா கிட்ட கபிலனை பத்தி தான் பேசிக்கிட்டு வரான். அந்த கபிலன் அவங்க அக்காவை மீறி அவங்க வீட்டுல எதுவுமே பண்ண மாட்டேங்கிறான், சரியான தொட நடுங்கியா இருக்கான், இவனெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம என்னதான் பண்றதுன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வராங்க. இதெல்லாம் கேட்டுட்டு எல்லாருமே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கிறாங்க, கபிலனுக்கும் வர்மாவுக்கும் கண்டிப்பா ஏதோ ஒரு தொடர்பு இருக்கு, சீக்கிரமாவே கபிலனையும் நம்ம பிடிச்சி விசாரிச்சா மட்டும்தான் இன்னும் நிறைய உண்மைகள் வெளியில வரும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயகுமார் வந்து ஏடி கிட்ட சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு ஏடியும் நீங்கள் கவலைப்படாதீங்க சார், நானும் சிவாவும் தானே அந்த வீட்டில் இருக்கோம், நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஐலி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே இந்திராணி அவங்க கிட்ட இருக்கிற சீக்ரெட் போலீஸ் ஆஃபீஸர் கிட்ட தான் காண்டாக்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்திராணி கேட்குறாங்க, என்ன சார் நீங்கள் ஏதோ அனலைஸ் பண்ணீங்களா, கபிலனுக்கும் அந்த வர்மா ரவுடி கும்பலுக்கும் எதுவும் தொடர்பு இருக்குதா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அதுக்கு அந்த ஆஃபீஸர் சொல்கிறாங்க, ஆமாம் மேடம், போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல கபிலன் மேலே இப்போ சந்தேகம் வந்திருக்கு, கபிலனுக்கும் அந்த வர்மா ரவுடி கும்பலுக்கும் ஏதோ தொடர்பு இருக்கு அப்படின்னு அவங்க வந்து சந்தேகப்பட்டுட்டு இருக்காங்க. சந்தேகப்பட்டது மட்டும் இல்லாம கபிலனுக்கும் அந்த வர்மா கும்பலுக்கும் தொடர்பு இருக்குதுன்றத ஏதோ ஒரு போலீஸ் ஆஃபீஸர் தான் கண்டுபிடிச்சி அந்த டிபார்ட்மெண்ட்கே சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் சொல்லிடுறாரு. இதை கேட்டதுமே இந்திராணி பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க.
என்ன சார் சொல்றீங்க, நான் கூட இதெல்லாம் பொய்யா இருக்குமோன்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்ல அதுக்கு அந்த ஆஃபீஸர் சொல்றாங்க, எதுக்கும் உங்க தம்பியை நீங்க வாட்ச் பண்ணுங்க, அவர் ஏதோ தப்பு பண்றாரு, அதனால தான் இந்த டிபார்ட்மெண்ட் ஆளுங்கெல்லாம் உங்க தம்பியை வந்து விசாரணைக்கே அழைச்சிட்டு போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல இதெல்லாம் கேட்டுட்டு இந்திராணி அந்த ஏடியோட வேலையா தான் இருக்கும், தேவையில்லாம எங்க குடும்பத்தை அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவ இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா, நான் பாத்துக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணிடுறாங்க. இந்திராணி ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல கண்டிப்பா சந்தேகம் வந்துடுச்சுன்னா அவங்க யாரா இருந்தாலும் பார்க்க மாட்டாங்க, கண்டிப்பா அவங்கள அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிருவாங்க. இப்போ கபிலன் மேல சந்தேகம் வந்திருக்கு, கபிலன் உண்மையாவே அவங்களோட தொடர்பு வச்சிருக்கானா, அப்படி இல்லைன்னா இந்த போலீஸ் ஆஃபீஸர் நம்ம குடும்பத்தை அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா, ஒண்ணுமே புரியலையே, பேசாம நம்ம ஏடிக்கே ஃபோன் பண்ணி கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஏடிக்கு கால் பண்றாங்க. அப்போ ஐலி சிவா கிட்ட சொல்றாங்க, சீனியர் இந்திராணி அக்கா தான் கால் பண்றாங்க அப்படின்னு சொல்ல அதுக்கு சிவா சொல்றாங்க, சீக்கிரம் அட்டன் பண்ணி பேச அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அட்டன் பண்றாங்க. ஹலோ சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு இந்திராணி சொல்றாங்க, ஏ ஏடி நீ என்னென்னலாம் பண்ணிக்கிட்டு இருக்க, என் தம்பி மேல பொய்யான கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுத்து அவனை போலீஸ்ல அரெஸ்ட் பண்ண வைக்க போறியா, நீ என்ன வர்மாவுக்கும் என் தம்பிக்கும் தொடர்பு இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல சும்மா கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்க, தேவையில்லாம எங்க குடும்பத்தை அசிங்கப்படுத்தணும் தானே நீ இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி இந்திராணி வந்து ஏடி கிட்ட சொல்றாங்க. அதுக்கு ஐலி சொல்றாங்க, இங்க பாருங்க மேடம், எனக்கு எந்த அவசியமும் இல்லை, நான் உண்மையை தான் கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கேன், உங்க தம்பி குற்றவாளி, அவனுக்கும் வர்மா ரவுடி கும்பலுக்கும் தொடர்பு இருக்கு, அதை கூடிய சீக்கிரமாவே நான் ஆதாரத்தோட நிரூபிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஏடி சொல்றாங்க. அதுக்கு இந்திராணி சொல்றாங்க, இங்க பாரு ஏடி, நீ ரொம்ப ஓவரா போய்கிட்டு இருக்க, நீ பண்றது எதுவுமே சரியில்லை, என் தம்பி ஒரு அப்பாவி, அவன் எந்த தப்பும் பண்ணல, நீ தேவையில்லாம அவன் மேல பழிய போட்ட அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இதை கேட்ட ஐலி சொல்றாங்க, இங்க பாருங்க மேடம், உங்க தம்பி தப்பு பண்ணனால தான் அவன் குற்றவாளின்னு சொல்லிட்டு நாங்க சந்தேகப்பட்டுட்டு இருக்கோம், அதை இன்னும் கொஞ்ச நாள்ல நாங்க ஆதாரத்தோட நிரூபிச்சா நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு இந்திராணி சொல்றாங்க, நீ ஆதாரத்தோட முதல்ல நிரூபி, அதுக்கப்புறம் நான் பேசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாங்க. இந்திராணி பயங்கரமா டென்ஷன்ல இருக்காங்க. இங்க சித்தப்பாக்கு வேற அடிக்கடி உடம்பு முடியாம போகுது, வீட்டுல பல பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, இதுல இந்த கபிலன் வேற ஏன் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான் ஒண்ணுமே புரியலையே, கபிலனை நம்புறதா இல்ல இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் சொல்றதை நம்புறதா எனக்கு எதுவுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி பயங்கர டென்ஷன்ல இருக்காங்க. அப்பதான் கபிலன் வராங்க. கபிலனை கூப்பிட்டு இந்திராணி சொல்றாங்க, இங்க பார் கபிலா, உன் மேல போலீஸ்க்கு டவுட் வந்திருக்கு, இந்த அக்கா உன் மேல நம்பிக்கை வச்சிருக்கேன், என் தம்பி எந்த தப்பும் பண்ணிருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு உன்னை நான் ரொம்பவே நம்புறேன், அந்த நம்பிக்கையை வீணாக்கிறாத அப்படிங்கிற மாதிரி கபிலன் கிட்ட சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ கபிலனுக்கு ஒண்ணுமே புரியல, என்னது இது இந்திராணி அக்கா இப்படியெல்லாம் சொல்லிட்டு போறாங்க, என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப வர்மா வந்து கபிலனுக்கு கால் பண்றாங்க. அப்போ கபிலன் அந்த கால் அட்டன் பண்ணி பேசும்போது வர்மா ப்ரூஸ்லி போலீஸ் கிட்ட இருந்து தப்பிச்ச விஷயத்த சொல்றாங்க. இதை கேட்டுட்டு கபிலனுக்கு பயங்கர சந்தோஷமாயிடுது. என்ன வர்மா சொல்றீங்க, ப்ரூஸ்லி தப்பிச்சிட்டானா, எவ்வளோ பெரிய விஷயத்த சொல்லியிருக்கீங்க தெரியுமா, நான் இவ்வளோ நாளாக ப்ரூஸ்லி போலீஸ் கிட்ட மாட்டினதை நினச்சி எவ்வளோ கவலைப்பட்டிருக்கேன், அவன் எங்கே எல்லா உண்மையும் சொல்லிட்டானா அவ்வளோதான் நம்மளோட சாப்டர்லாம் முடிஞ்சிருமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நைட்டெல்லாம் தூக்கம் வராமல் இருந்துச்சு, இப்போதான் நீங்கள் எனக்கு நல்ல நியூஸாக சொல்லியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கபிலன் வந்து வர்மா கிட்ட சொல்றாங்க.
அதுக்கு வர்மா சொல்கிறாங்க, இங்கே பாரு கபிலா, ரொம்பவே நீ சந்தோஷப்பட்டுட்டு இருக்காத. இவ்வளோ நாளாக ப்ரூஸ்லியை கஸ்டடியில் வச்சுட்டு இருந்துட்டு இப்போ திடீர்னு அவங்களே என்கவுண்டர் பண்ணுற மாதிரி ஆக்ஷன்லாம் பண்ணிட்டு தப்பிக்க விட்டுருக்காங்கன்னா போலீஸோட மைண்டு எப்படியெல்லாம் போகும்னு கொஞ்சமாவது யோசிச்சுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு கபிலனுக்கு இங்கே பீதியை கிளப்பி விட்டுடுறாங்க. கபிலன் ஒரு பக்கம் யோசிக்கிறாரு, ஆமாம் நீங்கள் சொல்கிறது யோசிக்கிற மாதிரி தான் இருக்குது, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கபிலன் சொல்லும்போது வர்மா சொல்கிறாங்க, உங்கள் வீட்டில் இருக்கிற போலீஸ் ஆஃபீஸரை முதல்ல நீ கண்டுபிடி, நீ அதை கண்டுபிடிச்சா மட்டும்தான் நம்ம இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வர முடியும். அந்த போலீஸ் ஆஃபீஸரை எப்படியாவது நீ வீட்டை விட்டு துரத்தணும், அப்படி இல்லைன்னா நீ என்ன பண்ணுற ஏது பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு உன்னைய நோட் பண்ணி கண்டிப்பாக போலீஸ்கிட்ட மாட்டி விட்டுருவாங்க. அப்புறம் நம்ம மூணு பேருமே ஜெயிலில் கம்பி எண்ண வேண்டியது தான் அப்படிங்கிற மாதிரி வர்மா சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு கபிலனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. வர்மா கிட்ட சொல்லிடுறாங்க, நான் பார்த்துக்கிறேன் வர்மா, எங்கள் வீட்டில் யார் அந்த போலீஸ் ஆஃபீஸர் சொல்லிட்டு நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கபிலன் வந்து ஒவ்வொருத்தவங்களையும் நோட்டம் போட்டுட்டு இருக்காங்க. அப்போ கபிலனுக்கு ஒரு ஐடியா தோணுது, ப்ரூஸ்லி தான் இப்போ தப்பிச்சிட்டான்ல, நம்ம போயிட்டு ப்ரூஸ்லியை மீட் பண்ணி ஐலி சிவா இவங்க ரெண்டு பேரோட ஃபோட்டோவையும் காட்டுவோம். இவங்க ரெண்டு பேரோட ஃபோட்டோவை காட்டினா கண்டிப்பாக ப்ரூஸ்லி இதில் யார் போலீஸ் ஆஃபீஸர் அப்படிங்கிற உண்மையை நம்ம கிட்ட சொல்லிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு கபிலன் வந்து ப்ரூஸ்லியை பார்க்கறதுக்காக போகிறாங்க. அப்போது கண்டிப்பாக நம்ம ஐலி சிவா இவங்க ரெண்டு பேருமே கபிலன் எங்கே போகிறான், யாரை பார்க்க போகிறான் அப்படின்ட்டு அவங்களுக்கு ஒரு டவுட் வரும். ஏன்னா ப்ரூஸ்லி வந்து இப்போ தான் ரீசெண்டாக தப்பிச்சிருக்கான், ஒருவேளை கபிலன் அவனை பார்க்க கூட போகலாம், அவன் பின்னாடியே போனால் கண்டிப்பாக வர்மா இருக்கிற இடத்த நம்ம கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஐலி சிவா ரெண்டு பேருமே பிளான் பண்ணி சூப்பராக கபிலனை ஃபாலோ பண்ணுறாங்க. சீக்கிரமாகவே நம்ம ஐலி கபிலன் குற்றவாளி அப்படிங்கிறத இந்திராணி அவங்க ஃபேமிலி எல்லாத்துக்குமே நிரூபித்து அவனை ஜெயிலில் போட்டு கம்பி எண்ண வைக்கணும். அப்போ தான் எபிசோட் வேற லெவலில் போகும். கபிலன் மட்டும் ஜெயிலுக்கு போயிட்டா ரித்திகாவோட நிலைமையை யோசிச்சு கூட பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு தலைகீழாக மாறிடும். நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.